சமீபத்தில் இயக்குனர் pa ranjith அவர்கள் ஒரு மேடையில் பேசுறாப்புல. அந்த மேடையில் பேசும்போது சில விஷயங்களை குறிப்பிட்டு பேசுறாப்புல. அந்த குறிப்பிட்டு பேசுற விஷயத்தால் இன்னைக்கு அவரை குறிப்பிட்டு பல பேர் பதிவு போட்டுட்டு இருக்காங்க. அப்படி இயக்குனர் pa ranjith அவர்கள் என்ன மாதிரியான விஷயத்தை பேசி விட்டாரு, இன்னைக்கு சமூக வலைதளம் முழுவதுமே இதான் பெரிய பேசு பொருளா இருக்கு, ட்ரெண்டா இருக்கு அப்படின்னு சொல்லி உருட்ட விரும்பல. அப்பெல்லாம் ட்ரெண்ட்லாம் ஆகல. சிலர் வந்து பா ரஞ்சித்தை போட்டு ஊம குத்தா குத்திட்டு இருக்காங்க. அதாவது கேள்விகளால் ஊம குத்தாக பா ரஞ்சித்தை குத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படி pa ranjith என்னங்க கேட்டாரு? கேள்வி வருதா இல்லையா? சிலர் நினைக்கலாம், எப்பா நம்ம தம்பிமார்களே பலர் பதிவு போட்டுருக்காங்களப்பா, நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக pa ranjith அப்படின்னு பதிவு போட்டுருக்காங்களப்பா, என்ன பண்ணி என்னப்பா விமர்சிக்கிற மாதிரி பேசிட்டு இருக்க அப்படின்னு சிலர் நினைக்கலாம். அதான் இல்லை, அவர் ஒன்றும் ஆதரவெல்லாம் பேசல. முழுமையாக யாரும் பார்க்காம ஒரு துண்டு காணொலி பார்த்துட்டு pa ranjith வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக பேசுறாரு அப்படின்னு பகிர்ந்துட்டு இருக்காங்க. அவங்க அந்த நம்ம உறவுகளுக்கே நம்ம சொல்லக்கூடியது முழுமையாக பார்த்துட்டு நீங்க பேசுங்க. pa ranjith ஒருபோதும் தமிழ் தேசிய அரசியலை ஏற்றுக்கொள்ள மாட்டார். கடல் தண்ணி ஃபில்டர் வாட்டர் மாதிரி சொன்னா நம்புவாங்களா யாராச்சும்? ஒரே நாளாக கடல் தண்ணி ஃபில்டர் வாட்டர் மாதிரி இருங்க, உப்பு தண்ணியா இருக்காதுன்னு நம்புவாங்களா? அதே போலதான் pa ranjith வந்து ஒரே நாளில் வந்து தமிழ் தேசியவாதியாக மாறிடுவார் அப்படின்னு மாற மாட்டார். ஏன்னா அவருக்கு தமிழர்கள், தமிழ் தேசியவாதிகள், தமிழ் தேசியம் என்றாலே வந்து ஏதோ ஒரு இடத்துல எரிதிரி மாலாங்கிற அளவுக்கு வயித்தெரிச்சலா இருக்கும், பல எரிச்சலா இருக்கும். அதனால அதை பேச மாட்டாரு. அப்ப அப்படி pa ranjith அவர்கள் என்ன மாதிரி பேசியிருக்காரு, எதனால இந்த மாதிரி பா ரஞ்சித்தை வச்சு ஊம குத்தா குத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறத எல்லாத்த பத்தியும் பிரிச்சு எடுப்பதற்காக தான் இந்த பதிவு உங்களை பார்த்துலாமா? உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி இணைஞ்சிருங்க.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
pa ranjith என்ன பேசியிருக்காரு, அதை வச்சு எதனால தம்பிமார்கள்லாம், சில தம்பிமார்கள், எல்லாரும் சொல்ல சிலர் சமூக வலைத்தளத்தில் பதிக்கக்கூடிய சிலர் வந்து எப்படி பதிவு போட்டிருக்காங்கன்னா, நாம் தமிழ் கட்சிக்கு ஆதரவாக pa ranjith அப்படின்னு எதனால பகிர்றாங்க அப்படின்னா, pa ranjith பேசினா ஒரு குறிப்பிட்ட ஒரு பேச்சை மட்டும் வெட்டி, புரியுதா, குறிப்பிட்ட பேச்சை மட்டும் வெட்டி பா ரஞ்சித்தே பதிவு பண்ணியிருக்காரு. எதுல அவர் நீலம் பண்பாட்டு மையம் இருக்கு பார்த்தீங்களா, அதுல பதிவு பண்ணியிருக்காரு. அதை பார்த்துட்டு வந்து தான் பரவாயில்லையே தனித்து களமாட சொல்றாப்லையே அப்படின்னு சொல்லி அதை வச்சுதான் பல பேர் வந்து நாம் தமிழ் கட்சிக்கு ஆதரவாக pa ranjith அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது கிடையாது. அதற்கு முன்னாடி அவர் என்ன பேசினாரு அப்படிங்கிறது இருக்குல்ல, அதை நம்ம முழுசா பார்த்ததுனால சொல்றேன். pa ranjith வந்து தன்னிச்சு களமாட விட மாட்டேங்கிறாங்க, தனிச்சு போட்டுறது என்ன தப்பு, யார் இங்க பாஜக விட்டது அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாருல, எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அந்த கேள்வியை எதுக்கு எழுப்புறாரு தெரியுமா? தலித்துகள்லாம் தனித்து களமாடணும், தனித்து போட்டிடணும், எதுக்கு கூட்டணி வைக்கிறீங்கிற மாதிரி தான் கேள்வி கேட்கிறார் அவரு. அவரு தனிச்சு களமாடி தமிழர்களை ஒன்றிணைத்து தமிழ் தேசியத்தை வெல்லணும் அப்படின்னு சொல்லல, தலித்துகள் தனித்து களமாடணும். அதாவதுங்க pa ranjith அந்த இடத்துல யாரை பார்த்து கேள்வி எழுப்புறாரு அப்படின்னா, விசிகாவை பார்த்து கேள்வி எழுப்புறாப்புல. விசிகாவிற்கும் பா ரஞ்சித்துக்கு ஏற்கனவே சில புகைச்சல் இருக்கு. அந்த புகைச்சல் மீண்டும் வந்து ஊதி உற விதமாக தான் pa ranjith பேசியிருக்காரு. எதனால புகைச்சல் அப்படின்னா, pa ranjith நீலம் அந்த குரூப் தான், விசிகாவும் நீலம் பேசக்கூடியவங்க தான், தலித்து அரசியல் பேசக்கூடியவங்க தான், தலித்து சொல்லி அந்த அரசியல் பேசக்கூடியவங்க தான். நம்ம ஏற்கல. எதனால இவங்க நேரத்துக்கு மோதல் அப்படின்னா, விசிகா திராவிட கட்சியோட கூட்டணி வச்சாதான் ஒரு அடுத்த கட்டத்தை நம்ம நகர முடியும், நம்ம வந்து ஒரு பொது தலைவராக ஆக முடியும்னு அவங்களுடைய கொள்கை. இதான் அவங்களுடைய கொள்கை. ஆனா pa ranjith எப்படி தெரியுமா, எதுக்கு கூட்டணி வைக்கிறீங்க, நம்ம தலித்துக்களா ஒன்றிணைவோம், புரியுது? தலித்து என்ன? பட்டியல் சமூக மக்கள் எல்லாரும் தலித், அவங்க சொல்றது நம்ம சொல்லல, எங்கேயுமே நம்ம ஏற்கல. தலித்துகளா ஒன்றிணைவோம். எந்த தொகுதியெல்லாம் தனி தொகுதியெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் தலித் தலைவர்களை போட்டிட்டு வச்சு அவங்க உள்ள வைப்போம். எல்லா கட்சி தலைவர்களும் தலித் தலைவர்களும் வந்து எங்கெங்கெல்லாம் தனி தொகுதி இருக்கோ அங்கெல்லாம் போட்டிடுங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து வெளில வைப்போம், நமக்கு அதான் வேணும் அப்படின்னு பேசக்கூடியவர் தான் இந்த pa ranjith. அப்ப இவங்க கொள்கைக்கும் pa ranjith கொள்கைக்கும் விசிகாவிற்கும் முரண்பாடு இருக்கு. பல வருஷமாவே pa ranjith என்ன சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னா, விசிகா வந்து அதான் தலித் அரசியல் பேசக்கூடிய யாரு இங்க இருக்கீங்க அடையாளமா இருக்கணும், விசிகா தானே. அப்ப விசிகா என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, தலித் தலைவர்கள்லாம் வாங்க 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 வாங்கன்னு விசிகா போன்ற கட்சிகளை தனித்து களமாட சொல்லி வலியுறுத்தி கொண்டே இருக்கிறார் pa ranjith. அதனுடைய இன்னொரு வெளிப்பாடாக தான் இந்த மேடையில் தன்னிச்சு களமாடுங்க, தனிச்சு களமானா என்ன பிரச்சனை, பாஜக உள்ள விட்டது யாரு அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. pa ranjith பேசுற அந்த முழு பேச்சை நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த பேச்சுடைய முடிவுல என்ன சொல்லியிருப்பாருன்னா, வாங்க நம்ம தலித் தலைவர்கள் ஒன்றிணைஞ்சு செயல்படுவோம், வாங்க நம்ம சேர்ந்து நிற்போம், மறுபடியும் நம்ம களமாடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாப்புல. அப்ப என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, தலித்துகள்லாம் தனித்து இருக்க வேண்டும் அப்படின்னு, தலித்துகள் மட்டும் தனித்து இருக்க வேண்டும் அப்படின்னு pa ranjith சொல்றாப்புல. இதை விசிகா ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது. விசிகா திருமாவர்களே வந்து பலமுறை வந்து இதுக்கு பதில் சொல்லியிருக்காப்புல. அப்ப இதுதான் விஷயம். கூடுதலாக pa ranjith அவர்கள் கூடுதலாக ஒரு விஷயம் சொல்றாப்புல, இங்க இருக்கக்கூடியவர்கள் வந்து சில பேர் குடிப்பெருமை பேச சொல்றாங்க, தலித்துகளையும் பேச சொல்றாங்க அப்படின்னு சொல்லி யார் இருக்கிறாரு? குடிப்பெருமைங்கிற வார்த்தையை முதல் முதல்ல வந்து அறிமுகப்படுத்தியவர் அண்ணன் seeman. எப்படி அறிமுகப்படுத்துறாருன்னா, ஆணவ படுகொலைன்னு இங்க பல பேர் சொல்றாங்க, அதை தமிழ்படுத்தி குடிப்பெருமை கொலை அப்படின்னு அண்ணன் seeman அவர்கள் அறிமுகப்படுத்தினார். அதாவது அறிமுகப்படுத்தினார் எப்படி சொல்றது, எல்லாரும் குடிப்பெருமை கொலை பண்ணுங்க அப்படின்னா சொல்லல, தூய தமிழ்படுத்தி எப்படி வந்து ஒரு ஜூஸ் கடை அப்படி போல பழச்சாறு கடைன்னு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்ற மாதிரி தமிழ் படுத்தி அண்ணன் seeman அவர்கள் சொன்னாரு. அதை வச்சுக்கிட்டு குடிப்பெருமை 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 குடிப்பெருமைன்னு seeman மேல வந்து வன்மத்தை கக்கி தீர்த்துட்டாங்க. இப்ப இந்த இடத்துல வந்துட்டு குடிப்பெருமை பேச போறாங்க சிலர் அப்படின்னா, இது நேரடியாக தமிழ் தேசியத்தை வந்து தொட்டு பார்க்கிறாப்புல. இப்ப என்ன சொல்றோம்னா, குடிப்பெருமை பேச சொல்லலாங்க, குடிப்பெருமை பேசிக்க வெட்டிக்கிட்டு குத்தி சாகடா அப்படிலாம் சொல்லல. naam tamilar katchi ஒருபோதும் இப்படி சொல்றது கிடையாது. மாறாக ஒருத்தனை வந்து தலித்து, நீ அடங்குனவன், நீ ஒடுங்கினவன், உன்னை மிதிச்சாங்க, பிதுக்குனாங்க, நசுக்கி வச்சாங்க அப்படின்னு சொல்லி மேலும் மேலும் அவனை குற்றப்படுத்தி அவன் மனசுக்குள்ள தாழ்வு மனப்பான்மையை புகுத்துற பத்தியா, அதை உடைச்சு நீ அப்படி கிடையாதுடா, நீ வந்து தமிழர்களுடைய தொன்மையான சமூகம்டா, நீ அவங்க உன்னுடைய தமிழ் சமூகத்திலிருந்து தான்டா மித்த சமூகங்களே பிறந்தது, நீ ஆதி தமிழன்டா, உனக்கு இல்லாத வரலாறு இல்லடா, உனக்கு இல்லாத சிறப்பு இல்லடா, சங்க காலம் தொட்டு உனக்கு இல்லாத சிறப்பு இல்லடா, நீ உலகத்திலே தலை சிறந்தவன்டா. ஐயா இளையராஜா சொன்னார் பத்தியா, நீங்க என்ன பெரிய சிறந்தவரா நீங்க அப்படின்னு. ஆமா நான் சிறந்தவன் தான் சொன்னார்ல, அதே போல நாங்கள் சிறந்தவர்கள் தான் அப்படின்னு சொல்லி அது ஒடுங்கி அடங்கி ஒடுங்கி கிடக்கக்கூடிய ஒரு சமூகத்தை உண்மையான வரலாற்றை சொல்லி எழுப்புகிறோம். நீ எதுக்கு குற்றப்படுற? என்னை ஒடுக்கிட்டாங்க, நான் கஷ்டப்படுறேன். ஒடுக்குனா யாரும் கேளு, உன்னை ஒடுக்குனா திருப்பி அடுறா நீ. அவனா திரும்ப சொல்றாருல, அடங்க மறு அத்துமீறு திருப்பி அடி திமிரு எழுங்கிறார்ல, அதே போலதான் நாங்க உன்னை ஒடுக்கியவன் யார், எந்த காலகட்டத்தில் இந்த சாதிய பாகுபாடு வந்தது, பேசுவோம் வா பேசுவோம் வா. மன்னர் மன்னர் என்ன சொல்றாப்ல, இந்த இந்த விஜயநகர ஆட்சி காலகட்டத்தில் தான் சாதிய பாகுபாடு வந்ததுங்கிறாப்ல மன்னர் மன்னன். மறுப்பீங்களா நீங்க?
பதில் சொல்லுங்க ரஞ்சித் சொல்லுவாப்லையா? அப்ப நம்ம ஆதித்தமிழ் சமூகத்தை மீண்டு எழ செய்கிறோம், எழுச்சியுற செய்கிறோம், அவங்களுடைய வரலாறுகளை சொல்லி மீண்டெழ வைக்கிறது நாம் தமிழ் தேசியம். இதை தான் இங்க நம்ம சொல்றது. குடிப்பெருமை பேசி சுத்தி தெரியும் அப்படிலாம் சொல்லல. இப்ப என்ன சொல்றோம்னா, தலித்து தலித்து பேசி தள்ளுறீங்களே, ஏதோ தலித்துக்கு எல்லா தலித்துங்கிற எல்லா கோட்பாட்டிற்கும் எல்லா சமூகத்திற்கும் நான் தான் அத்தாச்சி மாதிரி தர்றீங்களே, அப்படியா? தலித்துங்கிற தென் மாவட்டம் சொல்லிப்பாரு, திரேந்திரகுல சமூகம் இருக்கக்கூடிய பகுதியில் வந்து நீ தலித்து அப்படின்னு சொல்லிப்பாரு, செருப்பால் அடிப்பான், செருப்பால அடிப்பான். யார் தலித்து கேட்பான், அவன் யாருங்கிற வரலாறு அவன் சொல்லுவான், எங்க தமிழ் சமூகத்துடைய வரலாறு அவன் சொல்லுவான். அவன்கிட்ட வந்து பேசி பாரு பார்ப்போம். நீ சொல்லி பார்ப்பாங்க, நீ நாலு பேர்த்த கூட்டி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி தலித்துன்னு சொல்லி மண்டையில வந்து களிமணி ஏத்திட்டு இருக்க ரஞ்சித்து. இந்த மாதிரி பேச்சுக்கள் இந்த மாதிரி செயல்பாடுகள்லாம் தென் மாவட்டம் பக்கத்து ஆகாது. நீ சொல்றீல சேரிகளுக்குள்ள சாதி இல்ல, சேரிகளுக்குள்ள பாஜக இல்ல, ஓ லூசு மாதிரி பேசாதையா. விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் செய்யறது யாருப்பா? யாருப்பா? இன்றைக்கு அதே நீ சொல்லக்கூடிய, நான் சொல்லப்பா, நீ சொல்லக்கூடிய அதே சேரிகளுக்குள்ள இருந்து எத்தனை தலைவர் உருவாயிருக்காங்க தெரியுமா? இன்னைக்கு பாஜக இருக்காங்க தெரியுமா? தெரியுமா? பாஜக கூட்டணியில் இருந்தாங்க தெரியுமா? அப்புறம் என்ன சேரிகள்ல இருந்து பாஜக நுழைய முடியாது, என்ன நீ நுழைய முடியாது நினைச்சிட்டு இருக்க? நீ நுழைச்சிட்டாங்கடா. நுழைச்சது யாருங்கிற கேள்விய பதில ரஞ்சித் சொல்லுவாப்லையா? முதல் முதல்ல தமிழ்நாட்டுக்கு வந்து பாஜக வந்து அதிகாரத்திற்கு கொண்டு வந்தது யாரு? திமுக தானே. ஹெச் ராஜாவை எம்எல்ஏ ஆக்கினது யாரா? திமுக தானே. சொல்லுவியா நீ? திமுக தானே ஆச்சு ஆக்குச்சு, சொல்லுங்க பார்ப்போம். இப்ப விசிகா பார்த்து கேள்வி எழுப்பக்கூடிய ரஞ்சித் வெளிப்படையா நீங்க சொல்லணும், முதல் முதல்ல தமிழ்நாட்டுக்கு பாஜகவை கூட்டணி வச்சு கொண்டு வந்தது யார்? யார்? திமுக தானே அப்படின்னு சொல்லி உன்னோட தலித் மக்களுக்கு புரிய வைங்க பார்ப்போம். அப்ப அந்த திமுகவோட போய் கூட்டணியில் இருக்கலாமா விசிகா? வாங்கப்பா தனிச்சு அப்படி கேள்வி பார்ப்போம். நீ எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படாம கேட்கிறானே, நீ அப்படித்தானே பாரு, நீயே அப்படிதான் சொல்ற. ரஞ்சித் தான் சொல்றாப்ல, பொது தொகுதி வேணாம் நம்ம தனி தொகுதி நிற்போம் அப்படின்னு. இந்த மாதிரி இங்க இருங்க, இந்த மாதிரி சில சல்லிகள்லாம் என்ன செய்துங்கன்னா தனிச்சே நிற்போம், தனிமைப்படுத்துறது. திருமா கூட அவர் சில விஷயங்களை வந்து ஏற்றுக்கலாம். அவர் சொல்லக்கூடிய நிலைப்பாடு என்பது பொது சமூகத்தில் ஒன்றி வாழணுங்கிறப்ப அது உண்மைதான், அப்படிதான் வாழணும். தமிழர்கள் ஏன் நீ தமிழர்களை மட்டும் அப்படி பிச்சுட்டு போயிடுறீங்க? நீங்க தலித்துகள் பிச்சுட்டு போயிருமா? தலித்துகள் உங்களை பேசுவாங்களா? அப்புறம் ஒருத்தன் ஆண்ட சாதியும் பேசுவான், வெட்டுவான், குத்துவான், அடிச்சு சாவுடா கடைசி வரைக்கும். காவிரியில இருந்து ஒரு சொட்டு தண்ணி தர மாட்டேன்னு சொல்றானே கர்நாடகரன், அப்போ தலித் மக்கள் பாதிக்கப்பட மாட்டாங்களா? பேச பார்ப்போம். தலித் மக்கள் தலித் மக்கள் தண்ணி தேவைப்படாதா? வேங்கை வயலுங்க, வேங்கை வயல மலம் கலந்து கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆக போகுதுங்க. தேர்தலாக அந்த கிராம மக்கள் வந்து புறக்கணிக்கிறாங்கன்னு சொல்லி பதாகை விற்கிறாங்க மக்களை வேங்கை வயலில். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு இன்ப சுற்றுலா போயிருக்காரு கொடைக்கானலுக்கு. ஒரு நாளாச்சும் வேங்கை வயல் பக்கம் போனாரா? ரங்கராஜ் பாண்டே அப்பா இருந்ததுக்கு போன முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வேங்கை வயலுக்கு போனாரா? இதை கேள்வி துப்பு இருக்கா? துப்பு இருக்கா ரஞ்சித்துக்கு?
குடிப்பெருமை பேசுறாங்களா? குடிப்பெருமை அல்ல, என் குடியுடைய வரலாறை பேசுவோம். தமிழர்கள் மீண்டெழ வேண்டும் என்றால் வரலாறு தெரிந்தால்தான் மீண்டெழ முடியும். இன்னைக்கு ஒருத்தர் பெரிய சாதி பேசிட்டு இருக்காங்க. நீ பெரிய சாதி இல்லப்பா, இவன் சின்ன சாதி இல்லப்பா, எல்லாம் ஒண்ணு தானப்பா அப்படின்னு சொல்றதுக்கு என்ன, எதை வச்சு நீ பேசுவ? அப்படி ட்ரெஸ் போட்டுட்டு ஒன்னா வந்து நிப்பண்டா அப்படின்னா ஏத்துக்குவாங்க. இங்க வரலாறு மண்டைக்குள்ள ஏத்தணும். ஒரு கண் பார்வையில வந்து ஒருத்தன் நல்லா ட்ரெஸ் போட்டு ரிச்சா நிக்கிறான், அதெல்லாம் கிடையாதுப்பா. அவன் காசு இருக்கோ இல்லையோ, ஒருத்தருடைய சிந்தனையில அவனுடைய காஸ்டியூம் வந்துடும். ஆனா ஒருத்தர் சிந்தனையில இருக்கக்கூடிய சாதி அழுக்கு, அதை அழிக்கணும்னா வரலாறு தெரிய வைக்க வேண்டும். எனக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்குன்னா அந்த தாழ்வு மனப்பான்மை எப்படி உடைக்கிறது? ஒருத்தனுக்கு உயரிய மனப்பான்மை, நான் தான் பெரிய சாதின்னு இருக்குன்னா அதை எப்படி உடைக்கிறது? வரலாறு தெரியணும். ஒருத்தனுக்கு பறையர் சமூகத்துக்காரங்க வந்து தாழ்ந்தவர்கள் கிடையாது, அவர்களும் சிறந்த ஒரு வரலாறு கொண்டவர்கள், அவர்கள் இருந்து தான் இங்கே பல சமூகங்கள் பிறந்திருக்கு அப்படின்னு ஒருத்தனுக்கு தெரிஞ்சாதான் அவனை ஒடுக்க மாட்டான், தாழ்த்த மாட்டான். அவன் தமிழன் அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்தாதான் ஒன்றிணைவான். அதை விட்டுட்டு இல்லை அப்படிலாம் பேசக்கூடாது. பிரிச்சு வாங்க, தலித்து இருக்கோம், தலித்து வாங்க. நீ தலித்துன்னு சொல்லி தேவேந்திர குல சமூக மக்கள் இருக்க பகுதியில் போய் பேசு. இன்றைக்கு பல தமிழ் தேசியவாதிகள் இருக்காங்க, அவங்க இந்த பகுதியில் போயிட்டு நீ பேசு. பழைய சமூக மக்கள் மத்தியிலேயே வந்து பல தமிழ் தேசிய உறவுகள் இருக்காங்க, அங்கே போய் பேசு. செருப்பாடிப்பான், என்னடா தலித்து அப்படின்னு கேட்பான். தலித் தலித்து சொல்லி ஒடுக்கியவர், ஒடுக்கப்பட்டவர் அப்படின்னு சொல்லி நீ இழிவுபடுத்திட்டு இருக்க. நாங்கள் அதை தக தெரிஞ்சு வெளியே வரணும்னு விரும்பிட்டு இருக்கோம். இதெல்லாம் புரிஞ்சுக்கணும் ரஞ்சித்து. எங்கே எதிர்க்கணும்? திராவிடத்தை எதிர்க்கணும். அங்க எதிர்ப்பா நீ, வெளிப்படையில் எதிர்ப்பா. இங்க எதுக்கு நீ வர, நீ இங்க எதுக்கு வர நீ? சும்மா என்ன தேவை பேச அழிகிறது. மனித மனத்திற்குள் மாற்றத்தை கொண்டு வர முடியாத நம்மால் எப்படிங்க மாற்றத்தை உருவாக்க முடியும்? சமூகத்தில் எப்படி மாற்றத்தை உருவாக்க முடியும்னு நினைக்கிறீங்க? மாற்றம் என்பதை மனதிலிருந்து உருவாக்கணும் முதல்ல. உடனே வந்து சும்மா என்ன தேவை சொல்லி உருட்டி அலையக்கூடாது. தலித்துங்கிற பேசக்கூடிய நீ உன் தலித் சமூகம், நீ சொல்லக்கூடிய தலித் சமூகத்து மக்கள்கிட்ட போய் நீ தலித்துன்னு சொல்லி முதல்ல அவங்களை ஒப்புக்கிட சொல்லி பார்ப்போம். தேவேந்திர குல சமூக மக்கள் இருக்கக்கூடிய பகுதிக்கு போய் இன்னைக்கு அவங்க பட்டியல் வெளியிட்டு கேட்டுட்டு இருக்காங்க, அவங்கள்ட்ட போய் நீ தலித்துன்னு சொல்லிட்டு வா, ஒத்துக்கலாம். அதுக்கப்புறம் நீ தலித்துங்கிற மக்கள், தலித்துங்கிறத வந்து இன்னைக்கு யாரும் ஏற்கல. எவனோ சிலர் வந்து புரிதல் இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள் தான் ஏற்றிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம தமிழ் சமூகத்து உறவுகள் தலித்துங்கிற அந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவங்களுடைய அடையாளத்தோடு இருக்க விரும்புறாங்க. அவங்க இன்னைக்கு சமூகத்தில் மேம்பட்டு வர விரும்புறாங்க. மேம்பட்டு வர வேண்டும் என்றால் அவனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த தலித், அந்த ஒடுக்கப்பட்டவங்கிற அந்த அந்த ஒரு பிராண்டிங்கிறது உடையணும். உடைப்போம், தமிழ் தேசியவாதிகள் உடைப்போம். எல்லா சமூகமும் சமம் என்று எல்லா சமூகத்தையும் பேச வைப்போம்டா. பாரு நீ.